திருமண காரியம் சில பேருக்கு தள்ளி போயிட்டே இருக்கும் பாருங்க. நிறைய வயசாகும்போது கூட கல்யாணம் தாமதிச்சுக்கிட்டே இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும். அதுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் நாங்கள் சொல்லித் தருவோம். திருமண தடை நீக்கிறதுங்கிறது பெரிய சவாலான காரியம். அதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். நீங்கள் அது மாதிரி பண்ணுங்க, நல்ல மாதிரி வாழ்ந்துக்கிடலாம். சொந்த பந்தங்கள் பிரிஞ்சு போகாது நல்ல மாதிரி வாழ்வதற்கான நிறைய வழிகள் இருக்குது பாருங்க. அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஜாதகம் இருக்குமானா ஜாதகம் கொண்டு வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் பிரசன்னம் பார்த்து கூட உங்களுக்கு நேரில் சொல்லித் தருவோம். அந்த மாதிரி தெய்வங்களுக்கு கூட நீங்களாக சென்று பரிகாரங்கள் செய்யலாம். அதில் நல்ல வாழ்வு நீங்கள் காணலாம். வெளியூர்கள்லேருந்து கூப்பிடுறவங்க எங்களுக்கு செல்லுலேயே நீங்கள் சொல்லுவீங்களா அப்படி கேட்குறாங்க. நல்ல வாழ்வு தெரிஞ்சுக்கணுமானா நேரில் தானம்மா வரணும். சாமுத்திரிகா லட்சணம் ஒருவரை நேரில் காணும்போது தான் அதுக்கான வழிமுறைகள் நிறைய கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி. என் பேர் ஷியாமளா தேவி. நல்லது.